சார், என்னுடைய வாழ்க்கையில் இந்த முழங்கால் வலினா லைஃப் இல்லைன்றது மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி நான் இங்கே வந்தேன். ஆனால் இந்த முழங்கால் வலி நேற்று வந்து நான் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் அருமை சார், அருமை. என்னால் நம்பவே முடியல. அதாவது என்னால் அசைக்க கூட முடியல கால், அந்த மாதிரி இருந்துச்சு.
நடக்க முடியாது.
நடக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல என்னால்.
தூக்கம் வந்துச்சா?
தூக்கமும் வரல.
எத்தனை நாளா தூங்கல?
4 நாள் சுத்தமாக தூங்கலை சார்.
சுத்தமா தூங்கல.
சுத்தமாக தூங்கலை. நல்லா.
உங்களோட இடுப்பு எப்படி இருந்துச்சு? நானா வீடியோ பண்ணேன். அதாவது கம்ப்ளைண்ட்டு முன்னாடியே நான் வீடியோ பண்ணேன் உங்களை.
ஆமாம்
ஏன்னா இந்த இடுப்பு வந்து கம்ப்ளீட்டா மேலே எலிவேட் ஆகி ஏறி இருக்கு அப்படின்றத காமிச்சேன்.
ஆமாம் ஆமாம்
அதை சிகிச்சைக்கு முன்னாடி பின்னாடி நான் வீடியோ எடுத்துட்டேன் நேற்று.
ஆமாம்.
ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா முழங்கால் ஃபுல்லாகவே உங்களுக்கு உள் பக்கமாக பெண்ட் ஆயிருந்துச்சு. உள் பக்கமாக இப்போ பாருங்க நார்மலாக இருக்கு லைனு.
பெண்ட் ஆயிடுச்சு. ஆமாம் சார், ஆமாம் சார்.
இந்த ஆங்கிள் மூவ்மெண்ட் பண்ணுங்க, சூப்பர். இதெல்லாம் நேற்று பண்ண முடிஞ்சுச்சா?
ஒன்றுமே பண்ண முடியல சார், அசைவே இல்லை.
ஒன்றுமே பண்ண முடியல, அசைவே இல்லை.
ஆமாம்.
சரி சார், முதல்ல என்கிட்ட பார்த்தா நீங்கள் இருந்த வலிக்கு எனக்கிட்ட பார்த்தா சரியாகும்னு முதல்ல நீங்கள் நம்புனீங்களா?
ஆனால் நேற்று வந்து பண்ணதுக்கு கண்டிப்பாக நம்புகிறேன் சார்.
நம்புறீங்க. நீங்க நேற்று நம்புனீங்களா?
நேற்று நான் நம்பலை.
நம்பல.
நேற்று நான் நம்பலை.
எவ்வளோ நேரம் நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன் அந்த முழங்கால் வலிக்கு?
கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் இருக்கும்.
2 மணி நேரம்.
ஆமாம்
ஆமாம், 2 மணி நேரத்தில் உங்களோட ஹிப்பை சரி பண்ணி, முழங்காலை சரி பண்ணி, ஆங்கிள் சரி பண்ணி இன்னைக்கு வந்து சூப்பராக நடந்து வர்றீங்க.
ஆமாம் சார். நடந்து வரேன் நான்.
சரி, தெம்பா நடந்து வந்தீங்க.
நல்லா தெம்பாக நடந்து வந்தேன்.
எங்க நடக்க பார்ப்போம். சூப்பர். தொடக்கூட முடியாது முழங்கால.
ஆமாம், இன்றைக்கி நல்லா.
சும்மா வெளியில போங்க, வெளியில போயிட்டு வாங்க. Super sir, super.